தண்ணி அங்க குருவாரு. ஏ தம்பி அங்க குருவாரு. சும்மா வேடிக்கை.
ஏ செகண்ட் கிரவுண்டுக்கு தண்ணி வாட்டர்
இல்ல படத்தை தூக்கி அவன் பிடிச்சிடும் நல்லா. சரி பிடிச்சா வெயிட் பண்ணுங்க, தண்ணி வந்துகிட்டு இருக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, மேட்ச் முடிஞ்சு.
ஃபர்ஸ்ட் வீட்டு அடுத்த மேட்ச் யார் யாருக்குப்பா?
தண்ணி வேணுந்தால் வழக்குல டிபி
வழுக்குலொட்டி இன்னொன்னு
தண்ணி வேந்தல்.
தண்டி வந்தது வழுக்குலொட்டி பி. வாங்க வாங்கப்பா.
ஆமா, ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் கோட்டு அடுத்து ரெடியாக இருந்துக்குங்க.
ஏ சல்வார்பட்டி சல்வார்பட்டி கடமங்கலம் சல்வார்பட்டி கடமங்கலம் உங்களுக்கு செகண்ட் கோட்டு தான். என்பது சென்னல்குடி. ஏ செகண்ட் கோட்ல சென்னல்குடி வெற்றி பெற்றது.
செகண்ட் கோட்டில் ஜன்னல் குழி வெற்றி பெற்றது எரியுங்க.
சல்வார்பட்டி கடமங்கலம் நீங்க கிளம்பி வரலாம்னு. Kadamangalam Salvarpatti second court. First கோர்ட்ல தண்டியனந்தல் வழுக்கோட்டி பி. அடுத்து செகண்ட் கோர்ட்ல மீனாட்சிபுரம் கருமாத்தூர் டெம்பிள் டாப் உங்களுக்கு செகண்ட் கிரவுண்டுன்னு. சல்வார்பட்டி கடமங்கலம்
சல்வார்பட்டி கடமங்கலம் செகண்ட் கோட்டு வேகமா போங்க மந்திரைக்கு.
ஃபர்ஸ்ட் கோர்ட்ல வழுக்குலட்டி பி தண்டியனந்தல்.
மேட்ச் முடிய போது வேகமா அடுத்து ரெடியாக இருந்துக்குங்க. வேகமா வாங்க.
Salvarpatti Kadamangalam
எங்க செகண்ட் கோட்டு சும்மா தான் இருக்கு. Salvarpatti
Salvarpatti Kadamangalam second court.
Second court சும்மா தான் இருக்கு. சல்வார்பட்டி கடமங்கலம் வேகமா வாங்க. மழை வேகமா இருக்கு, தூரம் விழுந்துக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு ஆறு மணி தான் டயம், அதுக்குள்ள முடிச்சாகணும். கொஞ்சம் வேகமா வாங்க.
Salvarpatti Kadamangalam. ஏய் சல்வார்பட்டி வந்துட்டாங்க. கடமங்கலம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
ஏய் கையில வச்சு விளாடுங்கப்பா, தூக்கிடுறாங்க.
ஆவியூர் கையில வச்சு விளையாடுங்கப்பா.
கையில வச்சு விளாடுங்க, தூக்கிடுறாங்க.
ஏப்பா
சல்வார்பட்டி இப்போ கடமங்கலம் செகண்ட் கோட்டு சும்மா இருக்கு.
சல்வார்பட்டி வந்தாங்க கடமங்கலம்.
எங்க ஆப்போசிட் டீம் கடமங்கலம் எங்க இருக்கீங்க?
அங்க தண்டியனந்தாலும் வழுக்குலட்டி பி ஃபர்ஸ்ட் கோர்ட்ல.
ஃபர்ஸ்ட் கோட்டு வழுக்குலட்டி தண்டி நந்தல்.
அண்ணே, இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செகண்ட் கோர்ட்ல மீனாட்சிபுரம் கருமாத்தூர் டெம்பிள் டாப். நீங்கள் ரெடியா இருக்கீங்க. கருமாத்தூர் டெம்பிள் டாப் அதை தரக்கூடிய மீனாட்சிபுரம் செகண்ட் கோர்ட். ஃபர்ஸ்ட் கோர்ட்ல நேதாஜி சின்ன பேராளி, அதை தரக்கூடிய சின்ன முப்பன்பட்டி பி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கோர்ட்டு தான். செகண்ட் கோர்ட்ல மந்திரியோட ஏ புதுப்பட்டி. அடுத்து ஃபர்ஸ்ட் கோர்ட்ல பெரிய புளியம்பட்டி பாண்டி பிரதர்ஸ் சின்ன பேராளி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கோர்ட்.
மாப்பிள்ள அப்படியே செகண்ட் கோட்டில் அப்படியே ரெண்டாவது ரவுண்டு போட்டு குடியா. அப்படியே பேர சொல்லு, இப்பதான் ரெடி ஆவாங்க.
இந்த வந்துட்டாங்க கடவுள் வந்துட்டாங்க.
ஆ, அப்படியே அப்படியே சொல்லு சொல்லு.
உங்களுக்கு
ரெடியா?
சார் இதுல யார் யாருக்கியா ஃபர்ஸ்ட் கோட்ல?
பண்டியனந்தல் வழக்குவெட்டி பி,
எங்க ஃபர்ஸ்ட் கோட்ல முடியும் போது தண்ணி நடந்தது வழுக்குலோட்டு. ஏ தண்ணி அங்க அங்க ஃபர்ஸ்ட் கோட்டு மேட்ச் முடியும் போது வேகமா வாங்க. அஞ்சாறு ரைடு, அஞ்சாறு ரைடுங்க. ஃபர்ஸ்ட் தண்டி நந்தல் வழுக்குலோட்டி வேகமா வாங்க. லேட் பண்ணுறப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கோம், கொஞ்சம் வேகமா வாங்க. வாக்குவாதம் வேணாம் வேணாம் வேணாம், டயம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் கோட்டு அடுத்து தண்டி நந்தல் வழுக்குலோட்டி.
வழுக்குவெட்டி பி, தண்டியனந்தல் வழுக்குவெட்டி பி ஃபர்ஸ்ட் கோர்ட்ல. செகண்ட் கோர்ட்ல மீனாட்சிபுரம் கருமாத்தூர் டெம்பிள் டாப்.